வீவர்ஸ் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். Tamil Nadu Village Assistant Job Recruitment 2024, அதாவது கிராம உதவியாளர் பணிக்கான 2024ஆம் ஆண்டுக்கான மாவட்ட வாரியாக காலி பணியிடங்கள் மற்றும் அதற்கான கல்வி தகுதி, குவாலிஃபிகேஷன் மற்றும் செலக்ட் பண்ணக்கூடிய முறை, தேர்வு செய்யப்படக்கூடிய முறையை பற்றி அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கிறோம். அதாவது தமிழகத்தில் காலியாக இருக்கக்கூடிய 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு புதிய அறிவிப்பை தற்போது நம்மளுடைய தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. மாவட்ட வாரியான காலி இடங்கள் விவரம். இதற்கான நிறுவனம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வருவாய்த்துறை. பணி வந்து கிராம உதவியாளர், அதாவது village assistant. இதற்கான மொத்த பணியிடங்கள் வந்து 2299. அடுத்ததை நாம் பார்க்கிறது அந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கிறோம். இதில் முதலாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அரியலூரில் வந்து 21 வேகன்சி, சென்னையில் வந்து 20 வேகன்சி, செங்கல்பட்டு 41, கோயம்புத்தூர் 61 வேகன்சி இருக்குது. கடலூரில் வந்து 66 வேகன்சி, திண்டுக்கல் 29 வேகன்சி, தருமபுரி 39, ஈரோடு 141, காஞ்சிபுரம் 109, கரூர் 27, கிருஷ்ணகிரி 33, மதுரை 155 வேகன்சிஸ், மயிலாடுதுறை 13, நாகப்பட்டினம் 68. அடுத்தது நாமக்கல்லில் பார்த்தோம்னா 68 வேகன்சி. அடுத்து 16வது மாவட்டமான பெரம்பலூரில் வந்து 21 வேகன்சி இருக்குது. புதுக்கோட்டையில் 27 வேகன்சி, ராமநாதபுரத்தில் 29 வேகன்சி, ராணிப்பேட்டில் 43 பணியிடங்கள், சேலமில் 105 பணியிடங்கள், சிவகங்கையில் 46 பணியிடங்கள், தஞ்சாவூரில் அதிகபட்சமாக 305 வேகன்சி இருக்குது. தேனி மாவட்டத்தில் 25 பணியிடங்கள், திருவண்ணாமலையில் 103 பணியிடங்கள், திருநெல்வேலி மாவட்டத்தில் 45 பணியிடங்கள், திருப்பூரில் 102 வேகன்சி, திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் 139, திருவள்ளூரில் 151, திருச்சியில் 104, தூத்துக்குடியில் 77 பணியிடங்கள், தென்காசி மாவட்டத்தில் 18 பணியிடங்கள். அடுத்ததாக திருப்பத்தூரில் 32 பணியிடங்கள் இருக்குது. ஓகே, திருப்பத்தூரில் 32 பணியிடங்கள், விருதுநகரில் 38, வேலூரில் 30, கடைசியாக விழுப்புரம் மாவட்டத்தில் 31 பணியிடங்கள் என டோட்டலாக தமிழ்நாட்டில் வந்து 2299 பணியிடங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஸோ அதற்கு அடுத்ததாக தகுதி பார்த்தோம்னா, கல்வி தகுதி குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா, தமிழ்நாடு வருவாய்த்துறை பணிக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து நீங்கள் 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தமிழில் உங்களுக்கு எழுத படிக்க தெரிந்திருந்தால் மட்டும் போதும். ஓகே, ஸோ இதான் குவாலிஃபிகேஷனாக அலாட் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்து இதற்கான சேலரி சம்பளம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வருவாய்த்துறை பணிக்கு மாதம் ரூபாய் 11,100 முதல், ஓகே, 11,000லேருந்து 35,100 வரை, ஓகே, 35,000 வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பதவி உயர்வு பார்த்தோம்னா, நீங்கள் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். 10 ஆண்டுகளுக்கு பின்பு நீங்கள் கிராம உதவியாளராக இருக்கக்கூடிய நீங்கள் கிராம நிர்வாக அதிகாரியாக பதவி உயர்வு உங்களுக்கு வழங்கப்படும் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம். இதற்கான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா, வயது வரம்பு வந்து தமிழ்நாடு வருவாய்த்துறை பணிக்கு குறைந்தபட்சம் 21லிருந்து 32 வரை, மேக்சிமம் 37க்குள் இருக்க வேண்டும் அலாட் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கான செலெக்ஷன் மெத்தட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு செய்யப்படக்கூடிய முறை தமிழ்நாடு வருவாய்த்துறை பணிக்கு எழுத்து தேர்வு, ஓகே, ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அதுபோக இன்டர்வியூ நேர்முக தேர்வு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவர். அதற்கு அடுத்த ப்ரிஃபரன்ஸ் யாருக்குனாம்னா, பெற்றோரை இழந்தோர், ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், விதவை, வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு முன்னுரிமை வழங்கப்படும். ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விண்ணப்பிப்பதற்கான முறை என்னென்னா, தமிழ்நாடு வருவாய்த்துறை பணிக்கு www.tn, okay, TN அதை நோட் பண்ணிக்கோங்க, ww.tn.gov.in. Okay, so இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் அப்ளை பண்ணலாம். இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள நோட்டிஃபிகேஷன் படி நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே வீவர்ஸ், இந்த பதிவானது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் சர்க்கிளில் யாருக்காவது ஒருத்தருக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது சேனலோடு இணைந்திருங்கள். அதற்கு முதலில் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். Okay viewers, thank you for வாட்சிங். நீங்களும் ஒரு அரசு அதிகாரியாக எங்களது சேனல் சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.